ஐயா ஐயா, எல்லாரையும் பறக்க வைக்கணும்னு ஆசைப்படுறேன், விட மாட்டேன்றாங்க ஐயா.
ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to master gaming. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு சூப்பரான தரமான விறுவிறுப்பான வித்தியாசமான, அது மட்டும் இல்லாமல் பார்க்குறது வந்து 100% ரியலாக இருக்கக்கூடிய ஒரு பிளேன் கேமை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக. அது மட்டும் இல்லாமல் இந்த கேம் பார்த்தீங்கன்னா லோ எம்பி கேம் தாங்க.
பார்க்க போகிறோம்.
அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு 100 எம்பிக்குள்ளே பார்த்தீங்கன்னா லோ கேம் தாங்க இது. 44 எம்பியோ 70 எம்பி மட்டும் தாங்க இந்த கேமோட சைஸு. ஆனால் ஒரு வெறித்தனமான கிராஃபிக்ஸ் லெவல் கொடுத்துருக்காங்க, வெறித்தனமான மிஷின்ஸ்லாம் வச்சுருக்காங்க.
மொத்தாப்பில்
கேமே வந்து வெறித்தனமாக தாங்க இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா நிறைய கேரக்டர் கொடுத்துருப்பாங்க, boy and male and female character நிறையவே கொடுத்துருப்பாங்க. நமக்கு வந்து ஃப்ரீயாக வந்து ஒரு மேல் கேரக்டரும் ஒரு ஃபீமேல் கேரக்டரும் கொடுத்துருவாங்க. நம்ம வந்து எது வேணாலும் எடுத்துக்கலாம், மேல் கேரக்டர் இருந்தாலும் எடுத்துக்கலாம், அப்படி இல்லைனா ஃபீமேல் கேரக்டர் இருந்தாலும் எடுத்துக்கலாம். வந்தோடனே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு உள்ளார வந்துருங்க. இந்த கேம் விளாட்றப்ப நீங்கள் வந்து நெட்டை ஆன் பண்ணாதீங்க. ஆன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆட் வருங்க. பட் நெட்டை ஆஃப் பண்ணிட்டு விளாண்டிங்கன்னா 100% ஆடே வராது. நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். படுத்தோடனே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பிளேன் ஒன்று கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த பிளேன் கிட்ட நான் போயிட்டு பார்த்தீங்கன்னா கீழே வந்து மிஷின் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா எக்ஸ்பெக்ட் the machine. அது கொடுத்தோடனே அந்த பிளேன் வந்து நம்ம எடுத்துடலாம். இப்போ நம்ம அந்த பிளேன் எடுத்து உங்களுக்கு நான் ஓட்டி காட்ட போகிறேன். எப்படி இருக்குன்னு தெரில. பட் ஆனால் ஃபஸ்ட்டுங்க கொஞ்சம் தடுமாறுவோம், கொஞ்சம் இல்லைங்க ரொம்ப ரொம்பவே தடுமாறுவோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த பிளேன் வந்து ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே ஓட்டவே தெரியாது எனக்கு. அதுக்கப்புறம் ஓட்டி ஓட்டி கடைசியிலலாம் பார்த்தீங்கன்னா வெறித்தனமாக சொல்லக்கூடாதுங்க.
சும்மா ஓட்டுவேன்.
இந்த பிளேனோட கிராஃபிக்ஸ் வந்து பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு 3D game மாதிரி பர்ஃபெக்டாக இருக்குது, வெறித்தனமாக இருக்குது. அது இந்த லோ எம்பியில் இந்த மாதிரி கேம் இருக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா உண்மையில நல்லா தாங்க இருக்குது. இதோட லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன், மறக்காமல் டவுன்லோட் பண்ணி விளாடுங்க. உங்களுக்கு ஃப்ரீ ஃபயர் பப்ஜி எப்போ பார்த்தாலும் ப்ளே பண்ணிக்கிட்டே இருக்கும் ப்ரோ அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இதை வந்து டோட்டலி டிஃப்ரெண்ட்டாக விளாடலாம். மைண்ட் வந்து ரிலாக்ஸாக இருக்கும், ஃப்ரீயாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் எத்தனை ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியர்ஸ் இருக்காங்களோ அவங்களும் இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏன்னு வந்தீங்கன்னா பார்க்குறது வந்து சிமுலேஷன் வந்து அப்படியே சேமாக தாங்க இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பட்டன் அழுத்தினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் வந்து ஒரு ரிவர் ஒன்று இருக்குது பாருங்கள். அந்த ரிவர் வந்து ஸ்பீடு கண்ட்ரோல் பண்ணுறது. அந்த ஸ்பீடை வந்து அப்படியே ஃபுல் பண்ணி விட்ருங்க. ஃபில் பண்ணி விட்டு லெஃப்ட் இருக்கிற ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா இன்னொரு இது ஒன்று இருக்கும். அட கடவுளே சொல்லி
ஏ சோழமுத்தா போச்சா?
சரி ரைட் விடுங்க. அது மட்டும் இல்லாமல் இது நீங்கள் எந்த பிளேனை கொண்டு போய் சைடில் எங்கேயாவது இடிச்சிங்கன்னா பிளேன் வந்து உடனே வெடிச்சிருங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு ரியலான சிமுலேஷன் தான் அதில் பண்ணி வச்சுருக்காங்க. பக்கத்தில் ட்ரீயாக இருக்கட்டும், இல்லைனா பக்கத்தில் இருக்க அந்த ஹவுஸ், அந்த வீடு எதில் போய் விட்டாலும் நம்ம பார்த்தீங்கன்னா பிளேன் வந்து உடனே வெடிச்சிருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அதோட பெரிய பிளேன் தான் நம்ம வந்திருக்கோம். பார்க்கறது வந்து வெறித்தனமாக இருக்குது. இந்த பிளேன் ஒன்று கொடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா பார்த்தோம்னா லென்த்தாகவே இருங்க. சரி ரைட், இந்த பிளேன் எடுத்து ஓட்டுவோம் அப்படின்னு இந்த கேப்பில் பார்த்தீங்கன்னா நீங்கள் நம்ம சேனலில் இருந்து லைக் பண்ணலாம், மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லைக்கன் ஆல் கொடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா உடனே இருட்டிடுச்சு.
ஓகே நண்பர்களே, கொடுங்க.
இருட்டுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டார்ட் பட்டன் இருக்கு பாருங்க. அந்த ஸ்டார்ட் பட்டன் வந்து ஒரு 20 செகண்ட் இல்லைனா 3 செகண்ட்ஸ் வந்து பிடிக்கணும். அழுத்தி பிடிச்சோம்னா வைங்களேன் உடனே இன்ஜின் வந்து ஸ்டார்ட் ஆகிடும். ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் இருக்க ரிவரை பார்த்தீங்கன்னா அது மெல்ல மெல்லையாக தூக்கணும். பட் ஆனால் நான் வந்து ஒரேடியாக தூக்கி விட்ருவேன். சரி போனால் போயிட்டு போகுது அப்படின்னு சொல்லிட்டு ரைட் சைடில் இருக்க லிவரை பார்த்தீங்கன்னா கீழ் நோக்கி இழுக்கணும். இழுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிளேன் வந்து மேல் நோக்கி அப்படியே மேலே அழகாக ஸ்வைன்னு கீழே மேலே போங்க. பார்க்குறது வந்து வெறித்தனமாக இருக்குது. பக்கத்தில் ஏதாவது இடிச்சிட்டோம்னா இல்லை உடனே பிளேன் வந்து இடிச்சிடும். மாற்றி பார்த்து போனோம். அந்த மேகத்தூர்லாம் போகலாம். பட் ஆனால் இது பார்த்தீங்கன்னா 100% ரியலாக இருக்குங்க. பாருங்கள், மழை பெஞ்சிட்டே இருக்குது. இந்த பக்கம் மின்னல் இடிக்குது. மேகத்தூர்லாம் பூந்து போயிட்டே இருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் மேலே, ரைட் சைடில் மேலே பார்த்தீங்கன்னா ஒரு மேப் ஒன்று இருக்குங்க. அந்த மேப்பை பார்த்து நம்ம ப்ளே பண்ணணும். கேமரா ஆங்கிளும் பார்க்குறது வந்து நல்லா தாங்க இருக்குது. மூணு விதமான கேமரா ஆங்கிள் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து எந்த கேமரா ஆங்கிள் பிடிக்குமோ அந்த கேமராவோட ஆங்கிள் வச்சு ப்ளே பண்ணுங்கள். எனக்கு எதுக்குமே இந்த பேக்கப் லென்த் தாங்க ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. நம்ம வந்து இறங்க வேண்டிய இடம் வந்துருச்சு. பார்த்தீங்கன்னா இந்த தாங்க அந்த ஏர்போர்ட்டு. இந்த ஏர்போர்ட்டில் தான் ஃபஸ்ட் நம்ம வந்து லேண்ட் பண்ணி ஆகணும். ஸோ பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அந்த ஏர்போர்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் இருக்கணும். பட் ஆனால் இப்போ ரெட் கலரில் இருக்குது, ஏன்னு தெரியல. சரி, ரைட்டு மொல்ல மொல்லமாக ஸ்பீடு அப்படியே டவுன் பண்ணிக்கிட்டே இருக்கணுங்க. டவுன் பண்ணிட்டு நம்ம வந்து லிவர் பார்த்தீங்கன்னா டேரக்ஷன் ரிவர் வந்து இங்கிட்டு இங்கிட்டு ஆட்டி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மெல்ல மெல்ல கொண்டு வந்துட்டே இருக்கணும். திடீர்னு பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு நியூஸ் வந்துருச்சு.
சொல்கிறாங்க.
பார்த்தீங்கன்னா ரெடியூஸ் ஒரு ஸ்பீடு வந்து குறைக்க சொல்லிட்டாங்க. ஸோ நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். இது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து வாக்கி டாக்கில் சொல்லிகிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம எந்த ஏர்போர்ட்டில் லேண்ட் பண்ணுறோமோ அங்கே வந்து நமக்கு வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டே இருப்பாங்க. ரியல் ஏர்போர்ட்டில் எப்படி ரன் ஆகுமோ அதே மாதிரி தாங்க இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டே இருப்பாங்க. ஸோ நார்மலாலாம் இறக்கிற முடியாதுங்க. ஒரு சின்னதாக ஒரு ரவுண்டு போட்டு மட்டும் தான் டேரக்ஷன் வந்து கரெக்டாக இறக்க முடியும். ஏன்னு பார்த்தீங்கன்னா அப்போ தான் பிளேன் வந்து கரெக்டாக இறங்கும்.
மட்டும் இல்லாமல் இது
இதுலேயும் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான ஃப்ளைட்லாம் இருக்குங்க. பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஓட்டிட்டு இருக்க ஃப்ளைட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அட்வான்ஸான ஃப்ளைட்டுங்க. ஃபஸ்ட்டு ஓட்டணும் பார்த்தீங்கன்னா அது ஒரு மிட் ரேஞ்சில் இருக்க அட்வான்ஸான ஃப்ளைட்டுங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒத்த ரெக்க உள்ள ஃப்ளைட் கூட இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து லேண்டிங் கியர் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் டோர் ஓப்பனிங் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து என்ன இருக்குன்னா நம்ம எவ்வளோ உயரத்தில் பறக்கிறோம் அப்படிங்கிறது கூட மெஷர்மெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த டேரக்ஷன் வச்சு நம்ம எந்த ஆங்கிளில் எப்படி டேரக்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறத சென்டரில் கூட பார்த்தீங்கன்னா அந்த பாயிண்டிங் வந்து சொல்லிக்கிட்டே இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தடுமாறி தடுமாறி போய் கீழே பார்த்தீங்கன்னா வெடிச்சிட்டோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா மேலே ஒரு சின்னதாக ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா மிஸ் ஆகிடுச்சு லேண்டிங்கில்.
இந்த
விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ளைட்டை வந்து ஸ்டார்ட் பண்ணி விட்டேன். ஸ்டார்ட் பண்ணிட்டு எனக்கு எல்லாம் தெரியும், நான் அந்த தாட்டி பறந்து போகிறோம்டா அப்படின்னு சொல்லிட்டு வெறித்தனமாக கிளம்பிட்டாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா போன தாட்டி தான் தப்பு நடந்து போச்சு, இந்த தாட்டி அந்த மாதிரி தப்பு நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வெறித்தனமாக எடுத்துட்டேன். ஃப்ளைட்டை எடுத்துகிட்டு பறக்க ஆரம்பிச்சுன்னா விறு விறு விறுன்னு பறத்துக்கிட்டே இருக்கேன்.
கடைசியாக ஒரு
ஒரு வழியாக பல முயற்சிக்கு எடுத்து பார்த்தீங்கன்னா வந்து லேண்ட் பண்ண போயிட்டேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த வாட்டி கரெக்டாக லேண்ட் ஆகிண்டா அப்படின்னு சொல்லிட்டு கடவுளை கும்பிட்டு இறக்குறேன் இறக்குறேன் இறங்கிடுச்சு. அப்போ அடி கடைசியில் பார்த்தீங்கன்னா அந்த லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா பிரேக் ஒன்று இருக்கும். அந்த பிரேக் அடிக்க மறந்துடக்கூடாது. நீங்கள் லேண்ட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிரேக் அடிச்சு தாங்க ஆகணும். பிரேக் அடிக்கலைன்னா பிளேன் கொண்டு போய் ஏதாவது ஒரு இதில் போய் முட்டி டக்குன்னு வெடிச்சிடும். வச்சு போய் இப்போ மறுபடியும் இன்னொரு ட்ரிப்பு போகிறோம். இது வந்து 100% வெறித்தனமாக இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா ஒரு அட்வான்ஸான ஃப்ளைட் தாங்க. இதுவும் பார்க்குறது வந்து அப்படி தான் இருக்குது. இல்லை இல்லை, இதுவும் ரெக்க வச்ச ஃப்ளைட் தாங்க. இது நல்லாவே இருக்குது. இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணி ஸ்டார்ட் பண்ணி பார்த்தா சூப்பராக தான் இங்கே இருக்குது. ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இப்போ பறக்க போகிற மட்டும் பாருங்கள். இது ரெக்க வச்ச பிளேனுங்க. உண்மையிலே வெறித்தனமாக இருக்குது. இங்கே பாருங்க ரெக்க எவ்வளோ ஸ்பீடாக ஜிங்கின்னு சுற்றுதுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதை கொஞ்சம் ஏற்றுறது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க இந்த பிளேனை மட்டும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இன்னும் கொஞ்சம் இருந்ததுன்னா இந்த ஓரத்தில் உடச்சிருக்கோம், சாரி வெடிச்சிருக்கோம். ஸோ இது ஓட்டுறது மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே ஓட்டணும். இந்த மாதிரி பிளேன்ஸ்லாம் அப்படி தான் ஓட்டணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேப் வந்து உங்களுக்கு காட்டினா இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மலையெல்லாம் செம்மையாக இருக்குங்க. இந்த இடத்துல லேண்ட் பண்ணுறது தான் இருக்கிறதுல ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம்.
ஏன்
கஷ்டமான விஷயம்னு பார்த்தீங்கன்னா இதை சுற்றி சுற்றி மலையாக இருக்குங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல லேண்ட் பண்ணுறப்போ ஒரு சின்னதாக ஒரு பிரச்சனை ஒன்று நடக்கும். நான் உங்களுக்கு அப்போ தான் சொல்லுவேன். இப்போ பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் பிளேனை வந்து இப்போ டேக்கப் பண்ணியாச்சு. டேக்கப் பண்ணதுக்கப்புறம் பறந்துக்கிட்டே இருக்கும். ஸோ ஸ்பீடு வந்து மீடியம்லேயே வச்சிருக்கேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து லேண்ட் பண்ணுற இடம் ரொம்ப ரொம்ப பக்கங்க. சின்னதாக மேலே ஏற்றின உடனே இறங்கி அங்கே ரெட் கலரில் ஒரு ரன்வே தெரியுது பாருங்கள்.
கேட்டுங்க.
அந்த ரன்வேல தான் நம்ம இப்போ இறங்க போகிறோம். ஸோ ஸ்பீடை வந்து நல்லா டவுன் பண்ணிட்டேன். மொதல் தாட்டி மட்டும் தான் ஃபெயிலியர், அடுத்த தாட்டி சக்ஸஸ்.
இந்த ஒரு தாட்டி சக்ஸஸ் பண்ணியிருந்தா அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். கீழே கொண்டு போன உடனே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல இருக்கக்கூடிய அத்தாரிட்டிஸ் வந்து எனக்கு இன்னும் இறங்குறது வந்து பர்மிஷன் கொடுக்கல. என்னடா சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு 5 மினிட்ஸ் சுற்ற சொல்லிட்டாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா 30 செகண்ட்ஸ்க்கு அப்புறம் தான் எனக்கு வந்து பர்மிஷன் கிடைக்கும்னு சொல்லிட்டாங்க. இது என்னடா வம்பா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வேலை, அதாவது பார்த்தீங்கன்னா வானத்து மேலேயே ரவுண்ட் அடிக்க வேண்டியதாக போச்சு. அட கடவுளே அப்படிங்கிற மாதிரி தாங்க ஆச்சு. இந்த ரியல் ஃப்ளைட்லலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 30 செகண்ட்ஸ் வந்து பர்மிஷன் கொடுக்க மாட்டாங்க அத்தாரிட்டிஸ். ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வேறு நேரத்தில் பிளெயின் இறங்கும், அப்படி இல்லைன்னா வேறு நேரத்தில் பிளெயின் வந்து மேலே ஏறும். ஸோ இது மாதிரி தாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து பர்மிஷன் இன்னும் தரல. நான் இன்னும் ரவுண்டிங்லேயே இருக்கிறேன். சரி எப்படா பர்மிஷன் தருவாங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த பேசிட்டு இருக்காரு பார்த்தீங்களா, மெசேஜ் ஒன்று வந்துட்டு இருக்கு பாருங்க. அது வந்து க்ரீன் கலரில் ஓகே பர்மிஷன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தால் மட்டும் தாங்க நம்மளால் வந்து லேண்டிங் வந்து இறக்க முடியும். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம இறக்கணும்னா பிளெயின் வந்து வெடிச்சிடும். வந்துருச்சு பாருங்க பர்மிஷன் வந்து. நான் வந்த உடனே இறக்க முடியுமான்னு கேட்டால் நிச்சயமே முடியாதுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா ரன்வே விட்டு நம்ம தள்ளி இருப்போம். அப்படின்னா ரன்வே ஆங்கிளுக்கும் நம்ம ஆங்கிளுக்கும் டிஃப்ரெண்ட் ரொம்ப ரொம்ப சேஞ்ச் ஆயிருக்கும். ஸோ மறுபடியும் அதை எடுத்து மறுபடியும் ரன்வே நேராக வருங்கிறதுக்காக ஸ்பீடை இறக்கி இறக்கி ஏற்றணும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா லிவர் அந்த டேரக்ஷன் லிவர்னு பார்த்து பார்த்து சொல்லணும்னா இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கேம் விளாட்ற ஃபீலே இருக்காதுங்க.
பிடிச்சிக்கிட்டு வரணும்.
அந்த ரியல் மட்டும் ரியல் கேம் மாதிரியே இருக்குங்க. அதை பார்த்தீங்கன்னா ரியலாக நம்ம ஒரு பைலட் மாதிரி இருக்குங்க, வெறித்தனமாக இருக்கும். ஸோ நான் பிளேனை கொண்டு போயிட்டேன் சார், பிளேனை கொண்டு போயிட்டேன். இறக்கிட்டு இருக்கேன், இறக்கிட்டு இருக்கேன். பார்த்தீங்கன்னா ரன்வே விட்டு தாண்டி போச்சுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா என்ன மிஸ்டேக் ஆச்சுன்னா பிரேக் பட்டன் வந்து நான் யூஸ் பண்ண மாட்டேன்.
வெடிச்சிருச்சுங்க.
ஸோ நம்ம லேண்ட் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா பிரேக் பட்டன் வந்து யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த தாட்டி பார்த்தீங்கன்னா மறுபடியும் பிளேனை எடுத்துகிட்டு இந்த ரவுண்ட் இந்த இதை முடிச்சு தான் ஆகணும். அதாவது பார்த்தீங்கன்னா முதல்ல 2 மிஷினை முடிக்கணும்டா அப்படின்னு சொல்லிட்டு வெறித்தனமாக இறங்கிட்டாங்க. இந்த மிஷினை குறிப்பாக நம்ம முடிச்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வெறித்தனமாக இறங்கிட்டேன். இந்தாட்டி வந்து எல்லா தெரியுங்க, சரி கொண்டு போய் லேண்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறப்பே பார்த்தீங்கன்னா அந்த ஸ்லைட் ஆங்கிள்லேயே போய்ட்டுருக்கேன் கரெக்டாக. இப்போ ஸ்பீடை டவுன் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா நான் ரன்வேக்குள்ளே இறங்குற மாதிரியே போய்கிட்டே இருக்கேங்க. ஸ்பீடை டவுன் பண்ணிட்டேன், ரன்வேக்குள்ளே இறங்க போகிறேன், ரன்வேக்குள்ளே இறங்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் மாற்றிட்டாங்க. கீழே வந்துருச்சு பிளேன். இந்த தாட்டி பார்த்தீங்கன்னா மறுபடியும் அதே மெசேஜ் தாங்க. அதே பார்த்தீங்கன்னா நமக்கு மறுபடியும் பார்த்தீங்கன்னா அத்தாரிட்டிஸ் வந்து பர்மிஷன் தரல அப்படின்னு சொல்லிட்டாங்க.
அதாவது
மறுபடியும் 30 செகண்ட்ஸ் வந்து நம்ம ரவுண்ட்ஸில் இருக்குன்னு நினைக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த ரன்வேல மட்டும் தாங்க 30 செகண்ட்ஸ் வந்து டிலே பண்ணிக்கிட்டே இருக்காங்க. வேறு பிளேன் ஏறும், வேறு பிளேன் இறங்கும் போல். நமக்கு டைமிங்கை மாற்றி கொடுத்தா கூட பரவாயில்லைங்க, நம்ம வந்து இறக்கிட்டு போயிட்டு இருக்கலாம். பட் ஆனால் ஏன் தான் இப்படி பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரம் சுற்றி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் இல்லைங்க ரொம்பவே மேலே போயிட்டேன். பார்த்தீங்கன்னா பிளேனோட ஸ்பீடு வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு போயிடுச்சு. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல ரவுண்ட் அடிச்சுட்டே இருந்தோம்னா வைங்களேன், பிளேனோட ஸ்பீடை வந்து நம்மளால் அவ்வளோக்கு கண்ட்ரோல் பண்ண முடியாது, ஸ்டெடி ஸ்டேட்லேயே போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு போயிட்டு ரொம்ப தூரம் போயிட்டே இருக்கு பிளேன். நானும் திருப்பி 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 எப்படியாவது கொண்டு வந்து நினச்சி திருப்பிக்கிட்டே இருக்காங்க. திருப்புற நேரத்தில் எதுலேயும் வாரத்தில் இடிச்சிடக்கூடாது, மலை மேலே இடிச்சிடக்கூடாது, ஒரேடியாக கீழே இறங்கிடக்கூடாது அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருக்கேன். சரி ரைட், நமக்கு வந்து சிக்னல் கொடுத்தாச்சு. ரைட் இறக்கிடலாம்.
அது மட்டும் இல்லாமல்
கேமில் பார்த்தீங்கன்னா வாக்கி டாக்கில் வந்து பேசிகிட்டே இருப்பாங்க, ரியல் பிளேனில் பறக்கிற மாதிரியே இருக்குங்க. சரி ரைட்டு, ரன்வே எங்கே இருக்குன்னு நான் தேட ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா கிடச்சிருச்சு, இங்கே தான் கரெக்டாக நேராக கீழே இருக்குதுங்க. உடனேலாம் இறக்கிட முடியாது. ஸ்பீடை வந்து டவுன் பண்ணி முதல்ல வந்து ஹைட்டை டிஸ்டன்ஸுக்கு வந்து குறைக்கணும். அதாவது பார்த்தீங்கன்னா ஹைட்டை வந்து குறைக்கணும். கீழே குறைஞ்சதுக்கப்புறம் மட்டும்தாங்க நம்ம வந்து ஆங்கிளை திருப்பி மறுபடியும் கொண்டு போய் பிளேன் வந்து லேண்ட் பண்ணவே முடியும்.
ஸோ அதுக்காக
நான் இப்போ என்ன பண்ணேன்னா முதல்ல வந்து ஸ்பீடை வந்து ஃபுல்லாக டவுன் பண்ணிட்டேன். ஸ்பீடை வந்து ஃபுல்லாக இறக்கிட்டேன். மறுபடியும் 2 பாயிண்ட் மட்டும் ஏற்றினேன். ஆங்கிள் வந்து டிஸ்டன்ஸை மாற்றிக்கிட்டே இருக்கேன். உடனே உடனே மாற்றுறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா அப்போ மட்டும் தான் உடனே திருப்ப முடியுங்க. டக்கு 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 டக்குன்னு ஐயோ போச்சுங்க, மலையில் இடிக்க போகிறேன், மலையில் இடிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஐட்டடா மறுபடியும் இடிக்க போகிறேன் மலையில் இன்னும் கொஞ்சம் தான் இடித்து செத்துருப்பேன். பார்த்தீங்கன்னா ஸ்பீடு வந்து ஃபுல்லாக டவுன் பண்ணோம், ரொம்ப கீழே போயிடுச்சு. மறுபடியும் மேலே ஏற்றின ஹைட் ஏற்றின இப்போ மறுபடியும் எவ்வளோ கஷ்டப்பட்டு இறக்கணும்னா இப்போ அதோட கஷ்டப்பட்டு ஏற்றிட்டு இருக்காங்க. ஒரு ஒரு மலையும் பக்கத்தில் இருக்குது. இந்த மலையும் இங்கே பாருங்கள் எப்படி எப்படி திருப்பி திருப்பி போக மாட்டேன் பாருங்கள். கடைசியில் இந்த ஹீல்ஸ்கிட்ட போயிட்டேன், கரெக்டாக முக்கில் போயிட்டு அப்பா ஒரு வழியாக ஹைட்டு கிடச்சிருச்சு. ஹைட்டு கிடச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உடனே ரிட்டன் போட்டு திருப்பிட்டேன். இறங்கின பார்த்தீங்கன்னா ரன்வே வந்து தெரிஞ்சிருச்சு.
ஒரு வழியாக
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துலேருந்து ஃபுல் ஸ்பீடை வந்து உடனே டவுன் பண்ணிட்டேன். டவுன் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா டிஸ்டன்ஸ் அதாவது பார்த்தா டேரக்ஷன் அதாவது பார்த்தீங்கன்னா மாற்ற ஆரம்பிச்சுட்டு உடனே ஸ்பீடை வந்து டவுன் பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஸ்பீடு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக டவுன் பண்ணலங்க, 2 பாயிண்ட்ஸ் கொண்டு வந்தேன். சரி ரைட்டு ஃபுல்லாக டவுன் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டேரக்ஷனை மாற்றி மாற்றி கரெக்டாக பார்த்தீங்கன்னா இந்த ரன்வேக்கு நேராக இந்த பிளேன் வந்து கொண்டு போயிட்டே இருக்கேன். உங்களுக்கு நல்லா தெள்ள தெளிவாக அது நினைக்கிறேன். இது வரைக்கும் பண்ணது இல்லைடா லேண்டிங்கு, இப்போ பண்ண போகிறதாண்டா லேண்டிங்கு, அதுவும் பர்ஃபெக்ட் லேண்டிங்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் இறக்கிக்கிட்டே இருக்கேங்க. பார்க்குறது வந்து வெறித்தனமாக இருக்குது உண்மையில. பார்த்தீங்கன்னா அப்படியே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே ஒரு ஸ்பீடு கொண்டு வந்துட்டேன். நம்ம பார்த்தீங்கன்னா டேரக்ஷன் அதாவது பார்த்தீங்கன்னா கீழே இறக்கிவிட்டு இறக்கிவிட்டு இறக்கிட்டு ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா அவ்வளோதாங்க முடிஞ்சது. பார்த்தீங்கன்னா பிளேன் தடுமாறுது இல்லையே இல்லை என்னன்னு தெரியல. கடைசி நேரத்தில் கடைசியில் பார்த்தீங்கன்னா பிரேக் இங்கே அடிக்க ஆரம்பிச்சிட்டான். அடித்து திருப்பிட்டான், பிளேனை திருப்பிட்டான். நேராக போய் முட்டிடக்கூடாதுங்க.
அதாவது பார்த்தீங்கன்னா.
பிளேனை வந்து பிரேக் அடிக்க முட்டோம்னா இல்லை நேராக போய் அந்த பில்டிங்கில் போய் முட்டி செத்துருங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ஆல் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். டாடா பை.